வணக்கம் Makkal Sattam News. சேலம் கிழக்கு மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஒன்றியம் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கெச்சல்நாயக்கன்பட்டி விஜய மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய அவை தலைவர் சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் பாரப்பட்டி உமாசங்கர் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட கழக செயலாளர் SR சிவலிங்கம், மாவட்ட கழக துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இதில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சந்திரமோகன், திமுக மாநில தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் தருண், மாவட்ட அவைத் தலைவர் மூரா கருணாநிதி, மாவட்ட துணை செயலாளர்கள் சின்னதுரை, கோமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சங்கர், ராஜா, ஐயனார், பொன்னுச்சாமி, ரவிக்குமார், திருமுருகன், மணிகண்டன், நவீனா, பார்த்திபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர் மற்றும் பல்வேறு சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இப்பொழுது எதற்காக நம்முடைய சிறப்பான அழைப்பை ஏற்று வருகிறது காலத்தின் அருமை கருதி அனைவரும் பேசுகின்ற வாய்ப்பை கேட்டு அமர்ந்திருக்கின்ற, இறுதியாக பல்வேறு நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்க வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய சேலம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆர்வீரன் SRS அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப அணியின் துணை செயலாளர் ஒருவரான டாக்டர் தருண் அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் தம்பி சந்திரமோகன் அவர்களே, கலந்து கொண்டு காலத்தின் அருமை கருதி பேசுகின்ற வாய்ப்பை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய நிர்வாகிகள் தம்பி மணிகண்டன் அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, அருமை நண்பர் ராஜா அவர்களே, நவீனா அவர்களே, கலந்து கொண்டு பேசியிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி சேகர் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, பேரூர் கழகத்தின் செயலாளர் தம்பி ரவிக்குமார் அவர்களே, பேரூராட்சியின் துணைத் தலைவர் அருமை நண்பர் ஐயனார் அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற நெய்க்காரப்பட்டி தொடக்க வேளாண் கூட்டுறவின் முன்னாள் தலைவரும் ஊராட்சி மன்ற தலைவருமான மாமா சவுந்தரம் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, பல்வேறு அணியை சார்ந்த அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, ஊராட்சி மன்ற தலைவர்களே, கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ட்ரிபிள் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு காலை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் கேட்டுக் கொண்டதற்கிணங்க காலை 10 மணிக்கு வீரபாண்டி ஒன்றியத்திலும் மதியம் 1 மணிக்கு சேலம் ஒன்றியத்திலும் கூட்டத்தை முடித்து மாலை 4 மணிக்கு பனமரத்துப்பட்டி ஒன்றிய பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னதற்கிணங்க சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட துணை செயலாளர் என்ற முறையில் அல்ல, இந்த பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தை சேர்ந்தவன் கழக தொண்டன் என்ற முறையில் மாவட்ட கழக செயலாளருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது 2 கூட்டத்தில் பேசியதோடு இந்த கூட்டத்தில் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் உங்களால் வளர்க்கப்பட்டு இந்த மேடையில் பேசிக் கொண்டிருக்கின்றேன், உங்களால் ஆளாக்கப்பட்டிருக்கின்றேன், உங்களால் பல்வேறு பதவிகளை பெற்றிருக்கின்றேன். நான் பட்ட துன்பங்கள் போது நீங்கள் என்னை பார்த்து கண்ணீர் விட்டதை என் வாழ்நாள் முழுக்க மறந்ததில்லை. அதுபோல நீங்கள் ஆனந்தப்பட்ட பொழுது உங்களோடு நானும் அந்த ஆனந்தத்தில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு சிலர் ஏதோ மைக்கு கிடைத்தது என்று பேசக்கூடாது. கழக தோழர்கள் கூண்டிருக்கிறார்கள் என்று கழக தோழர்கள் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நான் சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் கூறுகின்ற ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை இன்றைக்கு கழக தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், இன்றைக்கு இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவருடைய ஆலோசனையின் பேரில் என்னை பொறுத்தவரை நான் நெஞ்சை நிமிர்த்தி சொல்வேன், மாவட்ட கழக செயலாளர் என்று 4 தொகுதியிலேயே பனமரத்துப்பட்டி தொகுதியில் மட்டும் அதிக அளவில் பணிகள் செய்திருக்கிறோம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு மாவட்ட செயலாளரிடமும் அமைச்சரிடமும் போராடி பல்வேறு பணிகளை பெற்றிருக்கின்றேன். உங்களுக்காக, இந்த இயக்கத்திற்காக, இந்த மக்களுக்காக, இந்த ஆட்சியின் நல்ல பெயருக்காக இப்படி திட்டங்களை நிறைவேற்றுவது இன்றைக்கு பனமரத்துப்பட்டி ஒன்றியம் முன்னிலையில் இருக்கிறது என்பதால் யாரும் மறுக்க முடியாது. அவர் கூறிய கருத்துக்கள் ஒரு
பேச்சு துவக்கிற பார்த்திபன் சொன்னார், கலைஞர் சிலை வைக்க வேண்டும் என்று பனமரத்துப்பட்டி பேருக்கு அது வேணுமா? நம்முடைய தலைவர் தளபதி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு இடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் இன்றைக்கு நமக்கு எல்லாம் கேட்டு வேண்டுகோள் விடுத்திருக்கார்.
அதன்படி நிச்சயமாக இந்த வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்குன்ற பகுதியில அது பனமரத்துப்பட்டியில் வைக்க வேண்டியது பொருத்தமான இடம் என்று நான் கருதுகிறேன், வைக்க வேண்டும். ஆனால் அவர் சொன்ன மாதிரி அந்த மைதானத்தில் வைக்க முடியாது. அவரு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட், 500 ஸ்கொயர் ஃபீட் அந்த பக்கத்தில் விலைக்கு வாங்கி கொடுத்துடணும். அதுக்கு சிலையே இன்னைக்கு வெண்கல சிலை வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் ஆகும். அந்த சிலையை மாவட்ட கழகம் ஒன்றிய கழகம் ஏற்றுக்குது. நிலம் வந்து நம்ம பார்த்து பண்ணணும். அப்புறம் கடைசியா நம்ம சுரேஷ் பேசும்போது சொன்னார், நான் இந்த மணப்பத்து விட்டு போய் சொல்றேன், என்ன நீங்க தான் வளர்த்துவீங்க. நான் சொன்னார், உன்னை இன்னைக்கு வளர்த்துனாங்க, என்னை 84 வளர்த்து என்ன ஆளாக்கிட்டாங்க பனமரத்துப்பட்டி ஒன்றிய மக்கள். நான் சில கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன், பனமரத்துப்பட்டி ஒன்றியம் என்னுடைய தாய் கழகம், அதாவது தாய் வீடு.